கோவை மத்திய மாவட்டம் கிணத்துக்கடவு தொகுதி 95ஆம் வார்டு பகுதியிலிருந்து வந்திருக்கோம். என்னுடைய பெயர் ஷேக் பரீத், கிணத்துக்கடவு தொகுதியுடைய செயலாளர். இன்றைக்கி மாவட்ட ஆட்சித்தலைவர் இடத்துல 95ஆம் வார்டுக்குட்பட்ட பகுதியில் நிலவி வரும் தெருவிளக்கு சம்பந்தமாக தொகுதியுடைய தலைவர் தாஜ்தீன் தலைமையில் இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். கோவை மாவட்டத்தில் 95ஆம் வார்டு பகுதியில் திருமரநகர் என்ற பகுதியில் பல ஆண்டு காலமாக அங்கே தெருவிளக்கு என்ன பண்ணல, எரிவது கிடையாது. அதே போல் அங்கே வந்து தெருநாய்க்களுடைய தொல்லையும் அதிகமாக இருக்குது. தெருவிளக்கு எரியாத காரணத்தினால அதிகப்படியான விபத்துக்கள் அங்கே ஏற்படுது. போன வாரம் கூட நம்ம மாநகராட்சியில் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க, எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இப்போ இன்றைக்கி வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சந்தித்து பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கோம். அங்கே தெருவிளக்கு இல்லாத காரணத்தினால என்ன ஆகுதுன்னு சொன்னால் சமூக சீர்கேடான விஷயங்கள் அங்கே என்ன இருக்குது, அதிகப்படியாக நடந்துகிட்ருக்குது. இது உடனடியாக வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையிட்டு எங்களுக்கு அங்கே தெருவிளக்கு அமைச்சு தரணும்னு சொல்லி எஸ்டிபி கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல் மலுமிச்சம்பட்டி ஊராட்சி சம்பந்தமாகவும் பெட்டிஷன் ஒன்று கொடுக்க வந்திருக்கோம். அங்கே ஜேஜே கார்டன் பகுதியில், ஜேஜே நகர் பகுதியில் பள்ளிக்கூடம் ஒன்று செயல்பட்டு வருது. அங்கே 10ஆம் வகுப்பு வரை தான் அங்கே என்ன இருக்குது, பள்ளிக்கூடம் செயல்பட்டுருக்கு. அதை தரம் உயர்த்தி 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு வரையில் அங்கே தரம் உயர்த்தி தர வேண்டுமாய் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுக்க சம்மந்தமாக வந்திருக்கிறோம்.